கொங்கு நாடு திராவிட கட்சியின் சமூக நீதி மாநாடு வருகின்ற முப்பத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பது மணிக்கு ஆப்பக்குடல் அருண் மகாலில் கொங்கு நாடு திராவிட கட்சியின் சமூக நீதி மாநாடு. கட்சியின் நிறுவன தலைவர் மக்கள் போராளி ஏ ஜி பாட்டன் சக்திவேல் தலைமையில் நடக்கும் மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி, மாநில துணை பொதுச் செயலாளர் அந்தியூர் செல்வராஜ், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்புராயன், ஈரோடு திமுகவின் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் நல்லசிவம், மத்திய மாவட்ட செயலாளர் தோப்பு வெங்கடாச்சலம், அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ ஜி வெங்கடாச்சலம், புதிய திராவிடர் கழகத்தின் நிறுவன தலைவர் ராஜ் கவுண்டர், தமிழ் புலிகள் கட்சியின் தலைவர் நாகை திருவள்ளுவன், திராவிடர் தமிழர் கட்சியின் தலைவர் வெண்மணி, சமூக நீதி மக்கள் கட்சியின் நிறுவன தலைவர் வடிவேல் ராமன், தமிழ்நாடு அருந்ததியர் ஜனநாயக முன்னணியின் நிறுவன தலைவர் கல்யாண சுந்தரம், ஆதித்தமிழர் பேரவையின் பொதுச் செயலாளர் கோவை ரவிக்குமார், ஆதித்தமிழர் கட்சியின் பொதுச் செயலாளர் விஸ்வைகுமார், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன், திராவிடர் கழகத்தின் ஈரோடு மாவட்ட தலைவர் சென்னியப்பன் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றனர். அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொண்டு சமூக நீதியை காக்க வாரீர் வாரீர் என அழைக்கிறார் கொங்கு நாடு திராவிட கட்சியின் நிறுவன தலைவர் ஏ ஜி பாட்டன் சக்திவேல்.